அப்போ ஜோதிடம் தொட்டு காட்டுறதுக்கு தான் குரு வேணும். நல்ல குரு தொட்டு காட்டினார்னா நீங்க வந்து தாராளமா நிறைய கத்துக்கலாம். 12 பாவம் நடத்தணுமா அப்படின்னா, இப்ப நான் ஒரு பாவம் மேஷ லக்னம் எப்படி 12 லக்னத்துக்கு எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறத இப்ப சொல்லிடுறேன் நான். மேஷ லக்னம் முன்னாடியே வந்து ராசி காரகத்துவங்கள் சொல்லியிருக்கோம், அதை ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அவருக்கு எந்த இடம் பிடிக்கும், என்ன மாதிரி குணம் இருக்கும், நெருப்பு தத்துவம், அக்னி தத்துவம். அங்க பாருங்க, மேஷ ராசியே அக்னி வீடு. அந்த லக்ன அதிபதி யாரு? ராசி அதிபதி அவரும் அக்னி. அப்ப எப்படி இருக்கும்? இது ரெண்டும் சேர்ந்து இன்னும் அது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அப்புறம் ஆடு எடுத்துக்கிறோம். அவ யோசிக்காம செஞ்சிருவாரு, சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிப்பாரு, இப்படி எல்லாம் சொல்றோம். இது ராசி காரகத்துவத்தை வச்சுக்கிட்டு அவருடைய குணத்தை அப்படியே எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகணுமா? அவருக்கு பேச்சு எப்படி இருக்கும்? ரெண்டாம் பாவத்தை எடுத்துக்கங்க. ரெண்டாம் பாவத்துல யார் இருக்கா? சுக்கிரன் இருக்காரு. பேச்சு இனிமையா பேசுவார் சார் அப்படின்னா அழகா உச்சரிப்பு வரும்னு அர்த்தத்துல எடுத்துக்க கூடாது. இனிமையா பேசுவார்னா அவர் பேசுறது பிடிக்கும் மற்றவங்களுக்கு, அப்படி எடுத்துக்கணும். சுக்கிரன்னா அழகு, வசியம், மயக்கம். அவர் பேசினார்னா திக்கி திக்கி தான் பேசுவார்ப்பா, ஆனாலும் அவர் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்போ ரெண்டாம் பாவம் சுக்கிரன் வீடு அப்படிங்கிறதுனால மேஷ லக்னக்காரங்க பேசினாங்கன்னா அந்த பேச்சுல ஒரு இது கவர்ச்சி இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் பலன் எடுக்கும் விதம். அடுத்து என்ன எடுக்கலாம்? சுக்கிரன் வந்து ஜல தத்துவம். ஜலம்னா கொஞ்சம் பேச்சுல ஸ்டாமரிங் இருக்கும். ஸ்டாமரிங்னா கொஞ்சம், அதாவது சில பேர் நல்லா பேசுவாங்க, நல்லா கவனிச்சாதான் தெரியும், நாக்கு தடிப்பா இருக்க மாதிரி. அந்த சில இந்த ழகரம் அந்த இதெல்லாம் சில எழுத்துக்கள் அவங்களுக்கு வராது. அந்த மாதிரி ஏதாவது வார்த்தையில லேசா அந்த நாக்கு உச்சரிப்புல சில இது இருக்கலாம். ஏன்னா மற்ற அமைப்பையும் பார்த்துக்கணும். இது வந்து பொது பலன். அப்ப சகோதரர் எப்படி இருப்பார்? அவ்வளவுதான். மேஷ லக்னத்துக்கு சகோதரர்னா நேரா எங்க போயிடுறீங்க? மூணாம் பாவத்துக்கு போயிடுறீங்க. புதனா இருக்காரு.
மேஷ லக்னக்காரருக்கு சகோதரர் வந்து புத்திசாலியா இருப்பாரு, காற்று ராசியா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி போவாரு. அதுக்கு மேல அதெல்லாம் நீங்க அந்த 12 ராசிக்கு இப்ப தெரியுதா? ஒரு லக்னத்துக்கு எடுத்தா மிச்ச 12 ராசியினுடைய பண்பு அந்த உறவு. அம்மா எப்படி இருப்பாங்க? மேஷ லக்னத்துக்கு அம்மா வந்து சந்திரன் வீடாவே வருது. சரி, இதுக்கு மேல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சரியா? இனிமேல எப்படி பாவத்தை, மனைவி எப்படி வருவாங்க மேஷத்துக்கு? மனைவி அழகா இருப்பாங்க. அழகுனா சிவப்பா இருப்பாங்கன்னு சொல்லல, சிவப்பு வேற அழகு வேற, சரியா? ஏன்னா சுக்கிரன் வீடு 7ஆம் பாவம். துலாம் கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்ப்பாங்க, எதுலையும் கரெக்டா இருப்பாங்க, ஒரு பார்கெயின் பண்ணுவாங்க, அப்படி மனைவி தான் அமைவாங்க. என்ன கஷ்டம்? நீங்க 12 பாவத்துக்கும் இப்ப ரிஷபம் எடுத்தீங்கன்னா அது 2ஆம் பாவமா காற்று ராசி வரப்போகுது, 3ஆம் பாவமா கடகம் வரப்போகுது. இவ்வளவுதாங்க 12 ராசிக்கு என்னங்க நான் நடத்தணுமா, டெய்லி நடத்தணுமா? என்ன விஷயத்தை சொல்லிவிட்டேன். இதை சொல்லாம இருந்தா நான் குரு, சொல்றதுனால நான் வாத்தியாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். சரியா? இப்போ 12 லக்னத்துக்கும் இந்த கோணத்துல உங்களால பலன் எடுத்துட முடியும். இன்னும் நிறைய இருக்கு. இப்ப நம்ம பலன் எடுக்கிறதுல இன்னொரு முறை, இப்ப நீங்க 12 லக்னத்துக்கும் பலன் சொல்ல முடியுமா முடியாதா மேடம்? 12 லக்னம் தனித்தனியா நடத்தணுமா?
இல்ல சொல்லிடலாம் சார்.
12 லக்னத்துக்கும் சொல்லிடலாம். ஏன்னா எப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். 2ஆம் பாவம் தத்துவத்துல உட்பட சொல்லிட்டோம். ஸ்திரமா இருந்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் கலந்து நம்ம கொண்டு வரணும். பொதுவா நெருப்பு தத்துவமா இருந்தா உடம்பு ஒல்லியா இருக்கும், ஓரளவுக்கு ஒல்லியா இருக்கும். குரு சம்பந்தப்பட்டா கொஞ்சம் குண்டா இருப்பாங்க. ராகு சம்பந்தப்பட்டா அதுதான் வெயிட்டு, குண்டா இருப்பாங்க, பெருசா ரொம்ப வெயிட்டா அதிகமா, அதாவது நார்மல் வெயிட்டா இருந்தாங்கன்னா அவங்க வந்து குரு, புதனா இருந்தா ஒல்லியா இருப்பாங்க. இந்த மாதிரி காரகங்கள்லாம் நம்ம சேர்த்து வச்சு அப்படியே கொண்டு போயிட வேண்டியது. இதை சேர்த்திக்கணும். எந்தெந்த பாவத்துக்கு எந்த காரகங்கள் வருதோ அதை அப்படியே சேர்த்தி கொண்டு வர போறீங்க. இப்போ மேஷத்துக்கே திரும்ப லக்னம், இப்போ 12 பாவம், அப்ப 12 உறவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு போகலாம். இன்னொன்னு சொல்லுவோம், அவர் எங்க நீசம் அடைகிறார்? லக்ன அதிபதி, மேஷ லக்ன அதிபதி எங்க நீசம் அடைகிறார்?
கடகம்.
கடகத்தில்.
கடகம் சார்.
இந்த 4ஆம் பாவத்துக்கு கடகத்தை விட்டுருங்க, எந்த பாவகம், ஏன்னா லக்னம் அப்படிங்கிறப்ப பாவகத்தை தான் நம்ம இப்ப எடுத்துக்க போறோம்.
அந்த பாவகத்துக்குன்னு ஒரு பெயர் இருக்கு, சுகஸ்தானம். ஏன்னா நான் கேட்டுன்னா நீங்க ஒன்னொன்னா யோசிப்பீங்க, தாய் ஸ்தானம்பீங்க, அப்படி இப்படின்னு போகும். பொதுவா சுகஸ்தானம், ஏன்னா லக்னாதிபதியை சொல்லும் போது நம்ம அது என்ன அப்படின்னு தான் வரணும். சுகஸ்தானம், சுகம் அனுபவித்தல், இதெல்லாம் நாலாம் பாவம் ரொம்ப முக்கியம். கம்ஃபர்ட் அப்படிம்போம், கரெக்டா சொன்னா கம்ஃபர்ட், அதாவது அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதா சுகம்ங்கிறது. இங்க வந்து 12ஆம் பாவ சுகம் வேற, 7ஆம் பாவ சுகம் வேற. இது 4ஆம் பாவங்கிறது அவங்களுடைய கம்ஃபர்ட். ஒரு குடிசையில படுத்திருந்தாலும் சுகமா இருந்தாங்கன்னா அவங்க கம்ஃபர்டா, 4ஆம் பாவம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். 5 ஸ்டார்ல போய் தங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா 4ஆம் பாவம் சரியில்லைன்னு அர்த்தம். இப்ப கம்ஃபர்ட்டை குறிக்கக்கூடியது 4ஆம் பாவம். இப்ப மேசராசிக்காரங்க பொதுவா கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சலாதான் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி, ஒரு லக்ன அதிபதி எந்த பாவத்துல நீசம் அடைகிறாரோ அந்த பாவம் சார்ந்து அவருக்கு திருப்தி இருக்காது. இப்ப 12 பாவத்துக்கு எடுத்துடலாமா? எந்த பாவத்துக்கு நாம் போய் தனித்தனியா சொல்லி தரணுமா? இதுதாங்க ஜோதிடம். எங்க நீசம் அடைகிறாரோ அதுல அவருக்கு கம்ஃபர்ட் இல்லை, அது அவருக்கு திருப்தி இருக்காது. அப்படின்னு கிடைக்காதுன்னு கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம். திருப்தி இல்லைன்னா கிடைக்கலன்னு தான் அர்த்தம். அவர் எதிர்பார்த்த இப்படியெல்லாம் அதை யோசிக்கணும். அவர் எதிர்பார்த்தபடி கிடைக்காம போயிருக்கலாம். சார் அவரு என்ன சார் 4ஆம் பாவம் கம்ஃபர்ட் இல்லைங்கிறீங்க, அவர் வீடு வந்து 4000 சதுர அடி சார், அவர் உள்ளே நீச்சல் குளம் வச்சிருக்காரு சார், அந்த நீச்சல் குளத்துல குளிக்க அவருக்கு நேரம் இல்லை, அல்லதுக்கு அவருக்கு அவர் முதல் நாள் கட்டணுன்னே உள்ள விழுந்துட்டாரு, அதனால அதை பார்த்தாலே அவர் அலர்ஜி ஆகுறாரு, இப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கலாம். கம்ஃபர்ட் இல்லைங்கிறத அடிச்சு சொல்லலாம். நீங்க எங்க உச்சமடைகிறார் அப்படின்னு பாருங்க, அது சார்ந்து அவருக்கு நிறைய விஷயங்கள் திருப்தியா இருக்கும், கிடைக்கும். அங்க வந்து அவர் நல்லா ஆட்சியா இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இது எல்லா பாவத்துக்கும் லக்னாதிபதி உச்சமடைகிறது நீச்சமடைகிறத வச்சுக்கிட்டு எடுக்கக்கூடிய பலன் சரியாக இருக்கும்.